ஜெர்மனியின் சுமார் பதினேழு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் நியூயார்க்கின் ஃபெடரல் ரிசர்வ் வங்கியின் பாதுகாப்பு பெட்டகங்களில் வைக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி தனது நாட்டு தங்கத்தை அமெரிக்காவில் பாதுகாக்க வேண்டிய தேவை என்ன? பல ஆண்டுகளாக பாதுகாப்பாக இருந்த தங்கம் ட்ரம்ப் வருகைக்கு பிறகு ஆட்டம் காண தொடங்கியிருப்பது ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இரண்டாம் உலக போருக்கு பிறகு ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு அஞ்சி ஜெர்மனி தனது தங்க இருப்புகளை வைக்க பாதுகாப்பான இடத்தை தேடியது. அப்போது அமெரிக்காவுடனான வர்த்தக உபரியின் மூலம் கிடைத்த தங்கத்தை நியூயார்க்கிலேயே வைப்பது டாலர் வர்த்தகத்திற்கு வசதியாக இருக்கும் என ஜெர்மனி எண்ணியது. அதனால் அமெரிக்காவின் நியூயார்க் ஃபெடரல் ரிசர்வ் வங்கியில் தங்க இருப்பை இத்தனை ஆண்டுகளாக சேமித்து வைத்தது. குறிப்பாக ஃபெடரல் ரிசர்வ் வங்கியின் ஒரு கிளையாக இருக்கும் அந்த கட்டடத்தின் நிலத்தடி பாதுகாப்பு பெட்டகங்களில் தான் தங்கம் சேமிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் தேசிய வங்கி இந்த தங்க இருப்புகள் பாதுகாப்பாக இருப்பதாக கூறினாலும் ட்ரம்பின் கணிக்க முடியாத வர்த்தக கொள்கைகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது விதிக்கப்பட்ட வரிகள் காரணமாக தங்கத்தை வைக்க அமெரிக்கா பாதுகாப்பான நாடாக இருக்காது என பொருளாதார நிபுணர்கள் நினைக்கின்றனர்.
Halte es unter Donald Trump nicht mehr für ausgeschlossen.
ட்ரம்பின் வருகையால் அச்சம் நீடிக்கிறது என்பதை நான் நிராகரிக்கவில்லை.
Das, was wir bisher erlebt haben seit der Wahl, zeigt, dass er bereit ist, die regelbasierte Weltordnung, auch die Regeln, die wir in der transatlantischen Allianz hatten.
அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து முக்கியமான உலக விதிகளை கடைபிடிக்க மறுக்கிறார். அதனால்தான் அந்த தங்கத்தை நம் நாட்டுக்கு கொண்டு வருவது நல்லது என நான் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போது வரை ஜெர்மனியின் தங்க இருப்புகள் குறித்து ட்ரம்ப் நேரடியாக கருத்து தெரிவிக்கவில்லை. ஆனால் அமெரிக்காவுடனான வர்த்தக உபரியில் கிடைத்த தங்கத்தை பாதுகாக்க ஜெர்மனி பல ஆண்டுகளாக மிக குறைவாகவே செலவிட்டுள்ளதை குறிப்பிட்டு இது திருட்டுக்கு சமம் என ட்ரம்ப் சாடுகிறார்.
Und da kann ich
ஜெர்மானியர்கள் கடந்த பத்தாண்டுகளாக பாதுகாப்பு துறையில் முதலீடு செய்ய வேண்டியதை விட மிக குறைவாகவே முதலீடு செய்துள்ளனர் என ட்ரம்ப் கூறுகிறார்.
zehn Jahre lang weniger Verteidigung investiert, wir getan.
மேலும் அந்த செலவை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டதால் ஜெர்மனி அவர்களுக்கு கடன் பட்டுள்ளது என்றும் அதை இப்போது செலுத்தும்படி செய்வோம் என ட்ரம்ப் மிரட்டுகிறார்.
Die Rechnung bei uns. Stellen wir jetzt mal, stellen wir jetzt mal fällig.
அமெரிக்காவுக்கு அடுத்ததாக அதிக தங்கத்தை கொண்ட நாடாக ஜெர்மனி உள்ளது. ஆனால் அந்நாட்டில் உள்ள மூன்றில் ஒரு பங்கு தங்கம் நியூயார்க்கில் உள்ளது என்பது கவனிக்கத்தக்கது.
Wenn egal, wem das Gold gehört, die U S A auf einmal dem Eigentümer das Gold wegnehmen dann wäre der Goldhandelsplatz New York verloren.
தங்கத்தின் உரிமையாளர் யாராக இருந்தாலும் சரி, America திடீரென்று அதை உரிமையாளரிடமிருந்து பறிமுதல் செய்தால் இத்தனை ஆண்டுகளாக தங்க வர்த்தக மையமாக இருக்கும் நியூயார்க் தனது பெயரை இழந்துவிடும். இது போன்ற ஒரு நடவடிக்கை ஒரு நிதி மையமாக New York மீது தொடுக்கப்படும் தாக்குதலாக இருக்கும்.
Finanzplatz New York wäre es angreifen. Das wäre mit so vielen Nachteilen verbunden.
இந்த விவகாரம் குறித்து தற்போதைய ஜெர்மனியின் மத்திய வங்கியான டாய்ஷ் புண்டஸ்பாங்கின் தலைவர் பேச மறுத்துவிட்டார். ஆனால் அவர் சமீபத்தில் அளித்திருந்த ஒரு பேட்டியில், எங்கள் தங்கம் நியூயார்க்கில் உள்ள ஃபெடரல் ரிசர்வ் வங்கியில் பாதுகாப்பாக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவை சிறப்பு பாதுகாப்பு அந்தஸ்து பெற்ற நாணய இருப்புகளாக உள்ளன என கூறியுள்ளார். தற்போது ஃபெடரல் ரிசர்வ் வங்கி தலைவராக பொறுப்பில் இருக்கும் ஜெரோம் பாவேலின் பதவிக்காலம் வரும் மே மாதத்துடன் முடிவடைகிறது. வெளிநாட்டு தங்க இருப்புகள் தொடர்பான விதிகளை கடைபிடிக்கும் தலைவராக அவர் பரவலாக அறியப்படுகிறார். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கைகாட்டியிருக்கும் கெவின் வார்ஷால் அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் தலைவர் பதவியை ஏற்றுக்கொண்டால் அந்த நிலை மாறக்கூடும் என்பதே பலரின் அச்சமாக உள்ளது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுடனான மோதல் போக்கு காரணமாக அதிக மதிப்புள்ள தங்கத்தை மேலும் அமெரிக்காவிடம் இருப்பு வைப்பது ஆபத்தானது என ஜெர்மனியின் எதிர்க்கட்சிகளும் பொருளாதார நிபுணர்களும் வலியுறுத்தி வருகின்றனர்.